Welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலிமா ஒரே நாளில் ஒரு சூப்பரான கருப்பாக மாறக்கூடிய ஹேர் டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலிமா இன்னைக்கு பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் தரும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியா இந்த ஹேர் டை வந்து செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம்.
சூப்பரா கரு கருன்னு இருக்கக்கூடிய அந்த ஹேர் டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்பவே குறைவு தான். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பார்த்தீங்களானாவே அதிகமான சத்து நம்ம உடலுக்கும் சரி முடிக்கும் சரி எல்லா வகையான இதுவுமே வந்து மரத்துல அடிபாகம் முதல் கொண்டு அதுல இருக்கக்கூடிய தண்டு, இலைகள், பூ எல்லாத்துலயுமே அதிகமான சத்து இருக்கு என்றது எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்துல முருங்கைக்கீரை நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் சரி, அதனுடைய அடர்த்தி கொடுக்கறதுக்கும் சரி, குளிர்ச்சி தன்மைக்கும் சரி, முடி அடர்த்தியாக நீளமா வளர்றதுக்கும் முருங்கைக்கீரை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இன்னைக்கு பாத்தீங்களான்னா நார்மலான முடி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு என்பது ரொம்ப கரெக்டான ஒன்னாகும். இப்ப நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் செஞ்சு நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. இப்ப அது கூடவே என்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம நெல்லிக்காயை தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தா அதையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். நான் வந்து உலர் நெல்லிக்காயை தான் வந்து பயன்படுத்திக்கிறேன் நானு. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு நெல்லிக்காய் வந்து இருக்குங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப உங்ககிட்ட கருஞ்சீரகம் இருந்ததுன்னா நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். அது அதன் கூடவே வந்து பச்சை கற்பூரம் இந்த அளவுக்கு ஒரு சின்னதா வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நார்மலா வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூரம் வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பச்சை கற்பூரமே வந்து பூஜைக்காக யூஸ் பண்ணுவாங்க. எப்பயோ ஒரு டைம் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த பச்சை கற்பூரம் பாத்தீங்களன்னா இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்குங்க. அதிகமான அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்களன்னா கண்டிப்பா வந்து முடி உதிர்வை வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த அளவுக்கு மட்டும் நீங்க எடுத்துக்குங்க. இப்ப இந்த ஹேர் டை வந்து எப்படி வந்து நம்ம யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப இந்த நெல்லிக்காயை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். உங்ககிட்ட வந்து முருங்கைக்கீரை இருந்ததுன்னா அதை நீங்க காய வச்சு பொடியாவும் செய்து வச்சுக்கலாங்க. இப்ப பச்சை முருங்கைக்கீரை இருக்கிறதுனால நான் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப பாருங்க, நம்ம அதை ஏர் டை வந்து பண்றதுக்காக இரும்பு கடாயை வந்து தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும் போது அதுல இருக்கிற இரும்பு கடாயில இருக்கக்கூடிய சத்து வந்து நமக்கு முழுமையே கிடைக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்க கருஞ்சீரகத்தை இதோட சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம குக்கிங் சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஹேர் டை பேக் தான் எப்படி செய்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். நார்மலா சமையலுக்கு மட்டும் இல்லைங்க, நெல்லிக்காயை இது போலயும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நமக்கு சொல்லுங்க. மிதமான தீயில வச்சு இது போல நல்லா வறுத்து விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச பேஸ்ட்ல சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சு இல்லைங்களா முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், இதனோட நம்ம கருஞ்சீரகத்தையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. இல்ல நீங்க தனியா கூட பொடியாவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, இத வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்மளாம் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப இந்த அளவுக்கு நம்ம பேஸ்டா சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம ஹேர் டை செய்யறதுக்காக கடாய் வந்து எடுத்துக்கலாங்க. கடாய் எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தலையோட அளவை பொறுத்து நீங்க தண்ணியோட அளவை சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்ப தண்ணி நல்லா சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப வந்து மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான அளவுக்கு வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. முழுமையா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரணும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க நெல்லிக்காயும் முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு சுண்டி வந்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு வரைக்கும் நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம்.
எதுக்காக நம்ம மூடி போட்டு வைக்கிறோம் அப்படின்ட்டு பாத்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய அந்த கருப்பு தன்மை இன்னுமே வந்து எக்ஸ்ட்ராவா நமக்கு கிடைக்குங்க. அதனால மூடி போட்டு ஒண்ணுல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ஓபன் பண்ணலாம். சூப்பரான நம்முடைய கெமிக்கல் இல்லாத ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது முழுமையா ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டு ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். பவுலுக்கு மாத்திக்கின பிறகு எந்த மாதிரி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நான் எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்க இரும்பு கடாயை பயன்படுத்துங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் தருங்க. இப்ப இந்த ஹேர் டை பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரதா இருந்ததுன்னா நான் மேலும் மேலும் நிறைய ஹேர் டை இது வந்து நான் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு நான் லைவ் ரிசல்ட்டா கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இது கொஞ்சம் கூட அந்த நரைமுடி இருந்ததுன்னா அது அறவே இல்லாம பண்ணிடுங்க. முடி அடர்த்தியாவும் நமக்கு வளரும், நல்ல குரோத்தா இருக்குங்க. நமக்கு முடி வந்து நல்ல நீளமா வளரும். ஏன்னா நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் வந்து நல்ல இயற்கையான முறையில இருக்கக்கூடிய நல்ல வளரக்கூடிய பொருட்களை தான் நம்ம சேர்த்திருக்கோம். அவ்வளவுதாங்க, நம்ம ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை நம்ம சேர்த்திருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டா வந்து கிரீனிஷா தான் தெரியும். ஆனா நம்ம தலையில அப்ளை பண்ணிட்டு நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நமக்கு ஹேர் டை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதாங்க. இப்ப இது முழுமையா ஆறட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, இது போல எல்லா பகுதிகளையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். செய்து எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது போல நல்லா வந்து இது போல மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணும் போதுதான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ செய்துட்டு இப்போ எல்லா முடிகளும் சேர்த்து நல்லா இது போல கொண்டைய சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் வரேன்.
பாருங்க, ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நான் நல்லா குளிச்சுட்டு வந்தேன். ஓரளவுக்கு நல்லாவே பிளாக் கலரா ஆயிட்டு வந்திருக்கு பாருங்க. நம்ம எந்த கெமிக்கலும் சேர்க்கல. நெல்லிக்காயும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான ரெமெடி வந்து வீட்லயே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்க வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க ட்ரை பண்ணீங்களா கண்டிப்பா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பா இந்த ஹேர் டை பேக் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இந்த ஹேர் டை பேக் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.